ராகவா, எல்லாம் செஞ்சு மேஜை மேலே வச்சிருக்கேன், கொட்டிக்கிட்டு ஊர்கோலம் போக சொல்லு என்று மாமியார் சொன்னதும் காஃபி குடித்து கொண்டிருந்த ராஜி மாமியார் பாக்கியத்தின் குரல் கேட்டு திரும்பினாள். தினசரி கேட்கும் வார்த்தைகள்தான், புதிதாக அதில் ஒன்றுமே இல்லை. பக்கத்தில் எதுவும் காதில் விழாதது போல அமர்ந்திருந்தான் ராகவன். அவன் கண்கள் டிவியில் லயித்திருந்தன என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு வருடத்திற்கு முன்பு வரை இப்படி இல்லை. ராகவனுக்கு திடீரென்று வேலை போனதும் ராஜி வேலைக்கு போக தொடங்கினாள். சிறிய நிறுவனமாக இருந்தாலும் ஆறே மாதத்தில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு இரண்டுமே அவளுக்கு கிடைத்துவிட்டன. அப்போது ராஜிக்கு இருந்த மரியாதை ராகவனுக்கு மீண்டும் வேலை கிடைத்ததும் பறிபோனது. பாக்கியம் தூபம் போடவே அடிமனத்தில் இருந்த சந்தேகம் விருட்சமாய் வளர்ந்து குடும்பத்தின் ஆணி வேரையே அசைத்து கொண்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். வேலையை விட முடியாதபடி வாங்கியிருந்த புது வீடும் அதன் கடன் சுமையும் பயமுறுத்த ராகவனால் ராஜியை வேலையை விட சொல்லவும் முடியவில்லை. ராஜியை சந்தேகப்படாமல் இருக்கவும் முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். என்னவோ போ, எனக்கு எதுவுமே சரிப்படல, நீயும் தான் படிச்சிருக்க, உனக்கு என்ன கிடைச்சது என்று பாக்கியம் வேப்பிலை அடித்ததில் ராகவன் சின்ன சின்ன விஷயத்திற்கு எல்லாம் ராஜியை குத்தி குதறி மகிழ்ந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன மகாராணி, இந்த மாசம் எவ்வளவு இன்கிரிமெண்ட்? பேசாம சுடிதார் போட்ட பொண்ணா பிறந்து இருக்கலாம், அப்போ எனக்கு கூட ப்ரமோஷன் கிடைச்சிருக்கும் என்று கிண்டலாக அவளிடமே பேசுவான் என்று தான் சொல்ல வேண்டும். மருமகள் கை நிறைய சம்பாதித்து மகனும் அவளை கொண்டாடினால் வீட்டில் தன் அதிகாரம் என்ன ஆவது என்ற பயத்தில் ராஜியை வேலையை விட்டு நிறுத்துவதிலேயே குடியாக இருந்தாள். இஎம்ஐ பற்றி பாக்கியம் என்ன கண்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். மொத்தத்தில் அடிபட்டது குழந்தை ரவிதான். அவனை கவனிக்கதான் யாருமே யாருக்குமே நேரமில்லை என்று சொல்ல வேண்டும். இன்டர்காம் ஒலிப்பதை கேட்டு சிந்தனையிலிருந்து விடுபட்டாள் ராஜி. எதிர் அறையிலிருந்த ஜி எம் தன்னை அழைத்ததை கேட்டு அவர் அறைக்குள் நுழைந்தாள் Raji. You are not all right Raji, why, any problem? ஒண்ணுமில்ல சார் என்று ராஜி அதற்கு பதில் சொன்னாள். நோ நோ, நான் தினமும் கவனிக்கிறேன் உன்னை. பர்சனலா ஏதாவது விஷயமானாலும் பரவாயில்லை, என்கிட்ட சொல்லு. என்ன உனக்கு ரொம்ப வேண்டியவனா, நல்ல நண்பனா நினைச்சுக்க. நீ எவ்வளவு திறமையான பொண்ணு, புத்திசாலி. உன்ன மாதிரி ஒர்க்கர்ஸ் இந்த ஆபீஸுக்கு ஒரு அசட் மாதிரி. நீங்க நல்லா இருந்தாதான் எங்களுக்கு நல்லது. கமான் டெல்மி என்றான் அவன்.
சொல்லடி பட்டு பட்டு கன்றியிருந்த மனம் இந்த புகழ்ச்சியால் தலை நிமிர ராஜி சந்தோஷமானாள். சார் வந்து வீட்டில் குழந்தைய கவனிச்சுக்க யாரும் இல்லை, மாமியார் மாட்டேங்கிறாங்க, நான் வேலைக்கு வர்றது அவங்களுக்கு இஷ்டமில்லை, டைமிங்ஸ் வேற முன்ன பின்ன இருக்கா, டெய்லி வீட்டுக்கு போக லேட் ஆயிடுது, அதான் வேலையை விட்டுடலாம்னு என்று இவளும் சொன்னாள். என்ன உளர்ற, இந்த நிலைமைக்கு வர எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்ப, உன் கெரியர் ஐடென்டிட்டி அவ்வளவையும் தொலைக்க போறியா என்று பேச ஆரம்பித்தாள். ஆஃபீஸில் உனக்கு இருக்கிற கௌரவம் உன் குடும்பத்துக்கு எப்படி புரியும்? ஓகே, நீ இங்கே முக்கியம், உனக்கு முக்கியத்துவம் தராத உன் குடும்பத்தை பற்றி கவலைப்படுறதை நிறுத்து. ஒன்று பண்ணலாம், நாம் நான் விபி கிட்ட உனக்காக பேசுகிறேன், நீ உனக்கு சௌகரியமான டைமிங்கில் ஒர்க் பண்ணு, கவலைப்படாத. ராஜி நிம்மதியானாள். Thank you sir என்ற மனப்பூர்வமாக அவரிடம் சொல்லிவிட்டு சென்றார். தோழி சுபாவோடு மாலையில் ஜவுளி கடைக்கு சென்ற ராஜி அங்கு அழகான நீல நிற ரெடிமேட் ஷர்ட் ஒன்றை வாங்கினாள். யாருக்கு ராஜி, உன் ஹஸ்பண்டுக்கா என்று அவளுடைய தோழி அவளிடம் கேட்டாள். நம்ம ஜிஎம்முக்கு, நாளைக்கு அவருக்கு பிறந்த நாளாம், என்ன வர சொல்லி இருக்காரு என்று இவளும் சொன்னாள். தனியாவா போற, இதை பத்தி ராகவங்கிட்ட சொன்னியா என்று தோழியும் கேட்டாள். அவர்கிட்ட சொல்லி என்ன ஆகணும்? நம்ம பிடிக்காம சந்தேகப்படுறவட வர நமக்கு மதிப்பு கொடுக்கிறவங்க மனசு சந்தோஷப்படுற மாதிரி தான் நாம நடந்துக்கணும் என்று பதில் சொன்னாள் ராஜி. முட்டாள் மாதிரி உளராத, நாளைக்கு பார்ட்டின்னு கூப்பிடுறவர் அப்புறம் எங்க வேணாலும் கூப்பிடுவார் என்று அவளும் சொன்னாள். நிறுத்து, என் கஷ்டத்தை எவ்வளவு புரிஞ்சுக்கிட்டு இருந்தா கம்ஃபர்டபுள் டைமிங்ல ஒர்க் பண்ண சொல்வார். நல்ல மனுஷன்டி, என்ன ரொம்ப வேண்டியவளா நினைச்சு என்ன கஷ்டம்னாலும் சொல்லுன்னு சொல்லி இருக்கார் என்று ராஜி பதில் சொன்னாள். ஏண்டி உன் புத்தி அடமானம் வச்சிட்டியா? வேலை வாங்குற முதலாளி வேலை நடக்கணும்னா எப்படியும் பேசுவார்னு புரியலையா? உன் குடும்பத்து பிரச்சனைய நீ யோசிச்சு சரி பண்ணாம இப்படி மூணாவது மனுஷன் மூக்க நுழைக்கிறபடியா பண்ணுவ? எப்பவும் கூட இருக்க போறது உன் புருஷன். குடும்பத்தை விட மூணாவது மனுஷன் நட்புக்கு மரியாதை தர துவங்கினா ஒரு பொண்ணுக்கு அதை விட பெரிய ஆபத்து வேண்டாம். அவர் நல்லவராகவே இருக்கட்டும், ஆனா எதுக்கும் ஒரு எல்லை உண்டு. ஆபீஸ்ல எல்லோரையும் கூப்பிட்டா அது வேற, உன்னை மட்டும் கூப்பிட்டா என்னடான்னு யோசனை பண்ண மாட்டியா? அன்பு காட்டுற இடத்துல எல்லாம் மனசை விடக்கூடாது. தரையில கால் இடறி விழுந்தா எழலாம், மனசு இடறி விழுந்தா மார்க்கமே கிடையாதுடி என்று அவளும் சொன்னாள்.
ஒருத்தட்ட பிரியமா இருந்தா தப்பா? கம்மிய குரலில் ராஜி கேட்க, கண்டிப்பா தப்பு இல்லை. ஆனா அது நம்ம குடும்பத்தை பாதிக்காத வரதான். அன்பை வெளியே தேட துவங்கினா முதல் அடி நம்ம குழந்தைகளுக்குடைய எதிர்காலத்துக்கும் குடும்பத்தோட மரியாதைக்கும் தான் விழும் என்று சொன்னாள். அளவுக்கு மீறினால் அமுதமும் மட்டுமல்ல அன்பும் நஞ்சாகும் என்ற சுபா ராஜியை தோளோடு அணைத்து ஆறுதல் சொன்னாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ராஜியின் கண்கள் கலங்கினாலும் அவள் மனத்தில் தெளிவு பிறந்தது. நீல நிற சட்டை ராகவனுக்கு பொருத்தமாக இருக்கும் என்று மனதில் தோன்றியதும் கண்ணீரை துடைத்தவாறே புன்னகைத்தாள் என்றார்.